அன்னைக்கு நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. சௌந்தர்யாவை மறுபடியும் நான் வேலைக்கு கூப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க. இதுக்கு போய் ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது சௌந்தர்யாவே தான் சொன்னா.
அதானே பார்த்தேன். உங்ககிட்ட அவ சொல்லிருக்கானா அவ உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கான்னு தானே அர்த்தம். நீங்க தான் தேவையில்லாம அவளை வெறுக்கிறீங்க. அதெல்லாம் இப்ப எதுக்கு? சௌந்தர்யா நமக்கு ஒரு பலங்க. நல்ல ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நம்ம விடவே கூடாது. இப்போ ஒன்னும் கெட்டு போல. சௌந்தர்யா நீங்க சொன்னா கேப்பா, நான் சொன்னா நீங்க கேப்பீங்க. அவளை வந்து நீங்க வேலையில ஜாயின் பண்ண சொல்லுங்க.
அது வந்து இல்லை ஸ்ரீ.
என்ன அது இதுன்னு நீங்க கூப்பிடுறீங்க, அவ வரா, அவ்வளவுதான். Good night. Good night.
Kannappa,
சொல்லு பார்த்தா,
அது வந்து வேற ஒன்றும் இல்லை, இனிமே கடைசி வரலும் உன் கூட தான் இருக்க போறேன். ஊர்ல உள்ள சொத்துக்கள்லாம் கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. போய் வித்துட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். போயிட்டு 2-3 நாள்ல வந்துடுவேன். இருந்தாலும்
சொல்லு பார்த்தா,
உன்னை தனியா விட்டு போறமேன்னு கவலையா இருக்கு.
போயிட்டு வா பார்த்தா. உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா வா.
ஏன்பா நான் வர வரைக்கும் உன்னை கவனிச்சுக்கிறதுக்கு யாரையாவது?
தனிமைதான் வாழ்க்கைன்னு ஆயிப்போச்சு. அதுக்கு நான் மனசளவில் தயாராயிட்டேன். நீ கிளம்பு.
தனிமை தயவு காட்ட யாருமே இல்லைங்கிற மாதிரி நீ முடிவு பண்ணிக்காத. நான் இருக்கேன் கண்ணப்பா, நான் இருக்கேன். என்ன விடுப்பா. ராஜா மாதிரி உன் பையன் இருக்கும்போது உனக்கு என்னையா கவலை?
அவன் ஒருத்தன் தான் பார்த்தா என் வாழ்க்கையை அர்த்தமாக்கிக்கிட்டு இருக்கான். அவனை நல்லபடியா வாழ வைக்கணும். அவன் மனசார விரும்புற பொண்ண அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனை சந்தோஷமா பார்க்கணும். அதுதான் முக்கியம்.
அவங்கிட்ட பேசாம அவங்கிட்ட நெருங்காம இதெல்லாம் எப்படிப்பா முடியும்?
முடியும் பார்த்தா. தனியா நின்னு என்னால் இதை செய்ய முடியும்.
இப்போ நான் அவன்கிட்ட போய் நின்னா அப்பா அப்பான்னு சந்தோஷப்படுவான். ஆனா அந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்கும் சொல்லு? சுந்தரத்துக்கும் எனக்கும் நடக்கிற அந்த போராட்டத்துல ஏதாவது ஒரு விபரீதம் நடந்து நான் ஜெயிலுக்கு போயிட்டா, அனாதையா தெரிஞ்சவனுக்கு நான் அப்பாங்கிற அடையாளத்தை காட்டி காணாம போயிட்டா அந்த துக்கம் அரவிந்தால தாங்கிக்க முடியும்னு நினைக்கிற?
இவ்வளவு தூரம் உன்னை நோகடிச்சு வேடிக்கை பார்த்த கடவுள் அப்படியெல்லாம் விட மாட்டார்ப்பா. எல்லாம் நல்லபடியா நடக்கும். அப்புறம் கண்ணப்பா, என் தங்கச்சி வீட்டுக்கார் வெங்கடேஷ் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருப்பாரு. அவரை போய் பார்த்து இந்த மாசம் வாடகை கொடுத்துருப்பா.
சரி,
அப்ப நான் கிளம்புறேன்.
நானே உன்னை ஸ்டேஷன்ல வந்து விடுறேன். வேண்டாம்னு சொல்லாத. தனியா இருந்த போதெல்லாம் சூர்யாவோட நினைப்பாவே இருந்தது. இப்போ சுந்தரத்தை எப்படி பழி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மனோபாரம் குறைய மாட்டேங்கிறத பார்த்தா அதான் நானும் வரேன்னு சொன்னேன்.
வா.
பத்து,
இதோ வரேன்னா. என்னண்ணா?
நான் கண்ணனை கடையில் ட்ராப் பண்ணிட்டோ அப்படியே ஆடிட்டராத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
பத்து, பக்கத்தாத்து குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் அவள் வந்து அழைச்சிட்டு போயிருக்காளோ இல்லையோ, என்னால் வர முடியாது, நீ போயிட்டு வந்துடுற.
ம். நான் மட்டும் எப்படி நான் தனியா போக முடியும்?
ஒன்று செய்ய, ஸ்ரீநிதி சாயங்காலம் ஆஃபீஸில் வந்து அவளையும் அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, பக்கத்தாத்து குழந்தைக்கு பர்த்டேன்னு சொல்லிருக்கா.
எங்கம்மா?
நீ சீக்கிரமா வந்துட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
இல்லைம்மா, இன்னைக்கு ஸ்ரீநிதி ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வருவா, நீ போயிட்டு வந்துடு.
ஏம்மா அப்பாவை பார்க்க போறியா?
இல்லம்மா, வந்து
டாக்டரை பார்க்க போறாமா?
டாக்டரா? என்னடா, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கன்சல்ட்டுக்காக பார்க்க போறோம்.
என்னன்னு சொல்லுமா, நானும் கூட வரேன்.
அது வந்துமா,
என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லு.
நாள் தள்ளி போயிருக்கு.
அப்படியா? அதுக்காக தான் டாக்டர் பார்க்க போறியா? என்னன்னா பாத்தேளா, எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரம். என்ன ராகவா, என்னம்மா இது?
அம்மா
இத சொல்றதுக்கா இப்படி பயப்படுற?
அம்மா,
சொல்லு.
இப்போதைக்கு குழந்தை வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதான் ஒரு லேடி டாக்டர் போய் பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கருவை கலைச்சிடலான்னு.
குழந்தை இப்போதைக்கு வேண்டாமா? ஏமா?
நம்ம கம்பெனிக்கு புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு. அது முடிய ஒரு வருஷமாக தான் ஆகும். அது வரைக்கும் எதுக்கு இந்த பாரம்ன்ட்டு தான்.
பாரமா? அம்மாடி, அப்படி சொல்லப்படாது. குழந்தைங்கிறது பகவான் நமக்கு கொடுக்கிற வரம். அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதை இப்ப தள்ளி போட்டா பின்னாடி என்ன நடக்குமோ நமக்கு தெரியாதுமா. குழந்தை இல்லைன்னு லோகத்துல எத்தனை பேர் தவிக்கிறா தெரியுமா? அவ்வளவு ஏன், எனக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாள் எனக்கு குழந்தையே இல்லை. அப்ப நான் பட்ட மனவேதனையும் மத்தவா என்ன பத்தி பேசினதையும் அப்பப்பா கண்ணம் பொறக்கிற வரைக்கும் நான் பட்ட கஷ்டமும் அந்த வேதனையும் வலியும் எனக்கு தாம்மா தெரியும். வேண்டாம்மா, அந்த எண்ணத்தை மாத்திக்கோ. ஆமா, ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துட்டு நீ வேலைக்கு போ. அதை நான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறேன். என்ன சொல்லுங்க ஸ்ரீ, ஒரு குடும்பத்துக்கு பேர குழந்தை பிறக்கிறது கொண்டாடுற விஷயம். அதை கலைக்கணும்னு நினைக்கிறியே, இது நியாயமா? வேண்டாம், உன் மனசு மாத்திக்கோ. என்னம்மா பதிலே சொல்லாம போற?
நான் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக வந்துடுறேன். டாக்டர் கிட்டலாம் போகல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகலாம்.
ஸ்ரீ,
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். நான் என் முடிவை மாற்றிக்கிட்டேன்.
என்ன இன்னைக்கு சாயங்காலம் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
என்ன ஆஞ்சநேயர்கிட்ட ஏதாவது ஸ்பெஷலாக கேட்க போறியா?
ஏற்கனவே வேண்டினதான். ராதிகாக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா அவருக்கு வடமாலை சாத்துறதா வேண்டின்னு இருக்கேன்.
அப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு சாத்த வேண்டியதுதானே?
இல்லண்ணா, இவ்வளவு நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த கல்யாண ஏற்பாடு இப்பதான் கனிஞ்சு வருது. நேர்த்தி கடனை முடிச்சுட்டா மனசுக்கு நிம்மதியா இருக்குமோ இல்லையோ?
உனக்கு எப்போ தோணிடுத்தோ அப்போ கண்டிப்பாக போயிட வேண்டியதுதான்.
அப்பா, அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடி காலங்காத்தால உங்க மாமியாரை பார்க்கணும்னு உனக்கு தோணிடுதா?
உனக்கு எப்படி ஆஞ்சநேயரை பார்க்கணும்னு தோணித்தோ அது போல அவளுக்கு அவ அத்தையை பார்க்கணும்னு தோணிருக்கு.
அவங்க எனக்கு மாமியாரா வரலனாலும் அத்தைங்கிற முறையில அவங்க மேல எனக்கு எப்பவும் பாசம் இருக்கதான் செய்யும்.
ஐஸ் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் மாமியார் வேற அத்தை வேறையா உனக்கு?
நீங்க ரொம்பவும் தான் கிண்டல் பண்ணாதீங்கோ. மாமியார் மாட்டு பொண்ணு உறவுக்கு நடுவுல நம்ம எப்பவுமே மூணாவது மனுஷாதான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால அவ விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
நான் தலையிடலாமா? நான் தலையிடவே இல்லை. ஆனா உன்னுடி நீ கூட உன் மாமியார் மேல இவ்வளவு பாசம் வச்சலடி. இல்லம்மா.
போருமே, அவளை கிண்டல் பண்றேன்னுட்டு இப்ப என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டேளா? சரி ராதிகா, நீ புறப்படு. மத்தியானம் சாப்பிடறதுக்கு வந்துரு. உனக்கு பிடிச்ச மோர் குழம்பும் கத்திரிக்காய் வதக்கலும் பண்ணி வைக்கிறேன்.
இல்லம்மா, நீ எனக்குன்னு எதுவும் பண்ண வேண்டாம். நான் இன்னைக்கு பூரா அத்தை கூட தான் இருக்க போறேன். வரேம்மா. வரேன்பா.
ஆ.
நம்ம ராதிகா மாதிரி ஒரு மாட்டு பொண்ணு கிடைக்க பத்மஜா கொடுத்து வச்சிருக்கணும்ல.
ஆமாண்டி, ஒரு நல்ல பொண்டாட்டி கூட ஈஸியா கிடைச்சிருவா. ஆனா ஒரு நல்ல மாட்டு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். என்ன மறுபடியும் குத்தி காட்டி பேசுற மாதிரி இருக்கு?
இல்லம்மா, இனிமே நான் நங்கநல்லூர் போற வரைக்கும் வாயே திறக்க மாட்டேன்.
அரவிந்த் சார்,
ஹலோ, வாங்க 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 வாங்க.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆறுதா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எப்பவுமே முன்னாடி கிளம்பிடுவேன், நோ ப்ராப்ளம். சொல்லுங்க,
எனக்காக ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
உங்களுக்காக 5 நிமிஷம் என்ன, ஒரு வார்த்தை சொல்லுங்க, அரை நாள் லீவு கூட போட்டுருவார் ஆஃபீஸுக்கு. யாராவது உதவின்னு கேட்டு வந்தால் லீவ் போட்டு ஹெல்ப் பண்ணுவேன்ல, அதை சொன்னப்பா நான்.
எனக்கு அரை நாளெல்லாம் வேணாம், ஒரு 5 நிமிஷம் கொடுத்தா போதும்.
நீங்கள் உட்காருங்க. சொல்லுங்க,
ஒன்றும் இல்லை, நான் ஒன்று வாங்கியிருக்கேன், அதை பார்த்து உங்க அபிப்பிராயம் சொன்னா போதும்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
கூலிங் கிளாஸ் இந்தாங்க.
Wow, lovely.
நல்லா இருக்கா? என் ஃப்ரெண்டு கண்ணாடி வாங்கணும்னா அப்படியே அவ கூட ஆப்டிகல்ஸ் போயிருந்தா. அங்க இதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு, அதான் உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.
மாடர்னாக இருக்கு, ஸ்லீக்காக இருக்கு. அங்கே இருக்கிற 1000 கண்ணாடியில் இதை சூஸ் பண்ணியிருக்கீங்க. உங்கள் செலெக்ஷன் பிரமாதம்.
உண்மையிலே நல்லா இருக்கா? அவருக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அவருக்கு இது நன்னா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, அதான் உங்க அபிப்பிராயம் கேட்டு போலான்னு வந்தேன். இது நன்னா இருக்கும்ல?
ஸ்பெக்ஸ் நல்லா இருக்கு. ஆனால் இந்த கண்ணாடிங்கிறது எல்லா ஃபேஸுக்கும் சூட் ஆகாது.
ஏன் இப்படி சொல்றேன்?
இல்லை மிஸ்டர் கண்ணன் இந்த மாதிரி கூலிங் கிளாஸ்லாம் போட்டு நான் பார்த்தது இல்லையா, அதனால இதோட அவரை இமேஜின் பண்ணி பார்த்தா கொஞ்சம் காமெடியாக இருக்குது. ஐயோ, இது பாருங்கள், நான் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணல. நீங்கள் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதனால் நான் எதுவும் சொல்லக்கூடாது. என்ன, ஒருவேளை அவருக்கு பிடிக்காம போச்சுன்னா நீங்கள் மனசு வருத்தப்படுவீங்களேன்னு சொன்னேன். அதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. வாங்கினா கொடுத்துடணும். கொடுத்துருங்க, தைரியமாக கொடுத்துருங்க. என்ன ஆனாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்.
வேண்டாம், இதை நான் அவருக்கு கொடுக்கல, அவரே அழைச்சிட்டு போய் அவருக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒன்று வாங்கி கொடுத்துடுறேன்.
எனக்காகவா?
ஆ
இல்லை, என்னால் மாத்துறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது தான் கரெக்ட். நான் அவரே அழைச்சிட்டு போய் அவருக்கு பிடிச்ச மாதிரியே ஒன்று வாங்கி கொடுக்குறேன். அரவிந்த் சார், உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, அப்ப நான் கிளம்பட்டுமா? வரேன் சார்.
ஓகே,
அரவிந்த் சார், இதை நீங்களே வச்சுக்கிறீங்களா? நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போனா எங்க அப்பா கண்ணில் பட்டுட்டா என்ன ஏதுன்னு கேட்பாரு. நீங்களே வச்சுக்கோங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சரி வச்சுக்கிறேன்.
இது என்ன விலை? இது 500 ரூபாயா?
300 ருபீஸ். நான் வரேன் சார்.
500 ரூபாய் காலி தான் அப்போ.
எப்படி இருக்கு?
நல்லா இல்லை,
ஏன்
பச்சையாகுது.
அப்படின்னா?
பின்னா யாருக்கோ எனக்கு கண்ணாடி எடுத்து நீ மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இது ருக்கு அவ லவர் கண்ணனுக்காக வாங்கினது.
அவள் லவ்வருக்கு தானே வாங்கினா, இப்போ அது என்கிட்ட தானே இருக்கு. அப்போ நான் தானே அவள் லவ்வர்.
என்னப்பா நீ சுருக்கு சுருக்குன்னு கோவம் வருது உனக்கு? ஏதோ பேசி அந்த பொண்ணை குழப்பிட்ட, இப்போ என்னையும் குழப்பிட்ட. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு மாயமாலம் பண்ணி அந்த கண்ணாடியை மாற்ற வச்சிட்டல.
கண்ணாடியை மாற்றினா போதாது, அந்த கண்ணனையும் மாற்றணும். அந்த இடத்துல நான் வரணும், வருவேன்.
கூடு விட்டு கூடு பாய்ஞ்சாலும் பாய்வாயவன். அந்த அளவுக்கு விட்லாச்சாரியா படத்தில் வர பலே டிம்பகாயவன்.
ஸ்ரீ, நீ முதல்ல குழந்தை வேண்டான்னு சொன்னப்ப நான் அதுக்கு ஒத்துக்கல. நீ தான் ஏதோ பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, இந்த சமயத்துல குழந்தை இருந்தா அதை சரியா கவனிச்சுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஏதோ நீ சொன்னதுல நியாயம் இருந்ததுனால நானும் ஒத்துக்கிட்டேன். இப்போ என்னடானா அம்மா வந்து குழந்தை பெத்துக்கோன்னு சொன்ன உடனே நீ அவங்கள கன்வின்ஸ் பண்றதை விட்டுட்டு சரின்னு சொன்னா என்ன அர்த்தம் ஸ்ரீ? இதுல அம்மாவுக்கு என்ன தெரியும்? இந்த விஷயத்துல நீ அம்மாவோட அட்வைஸ் கேட்டது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ஸ்ரீ.
அப்படி இல்லை ராகவன், இந்த கான்ட்ராக்ட் மூலமா நம்ம கம்பெனிக்கு நல்ல லாபமும் பேரும் கிடைக்கும் நான் நினைச்சேன். அதனால்தான் குழந்தைய தள்ளி போடலான்னு நான் சொன்னேன். ஆனா அம்மா அப்படி இல்லை. வீட்டுக்கு வந்த மருமக மலடிங்கிற பேர் எடுத்துடக்கூடாதுன்னு கவலைப்படுறாங்க. நான் நல்லபடியாக ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. என்னோட ஆசையை விட அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தான் எனக்கு சந்தோஷம்.
என்ன ஸ்ரீ, நீ குழந்தை பெத்துக்கிறதுல எனக்கு சந்தோஷம் இல்லையா என்ன? என்ன இப்ப இல்லைன்னா அப்புறம் பெத்துக்கலாம். ஆனா நாம எடுக்கிற முடிவுல அம்மா தலையிடுறது கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா தோணுது.
என்னங்க நீங்க உங்க அம்மாவை புரிஞ்சுக்காம பேசுறீங்க? அப்போ அவங்க ஆசைப்படுற தப்புன்னு சொல்றீங்களா?
தப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம விஷயத்துல அவங்க தலையிடுறது தப்பு தான்.
ஏங்க நம்ம விஷயம் அவங்க விஷயம்னு பிரிச்சு பேசுறீங்க? அவங்க உங்க அம்மா, அவங்களுக்கும் உங்க குழந்தைய கொஞ்சம்னு ஆசை இருக்காதா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் மருமகளா அந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து என்கிட்ட இருந்து ஆசைப்பட்டு எதையுமே அம்மா கேட்டதில்லை. முதல் தடவையா அவங்க கேட்டப்ப எப்படிங்க என்னால மறுத்து பேச முடியும்?
இதனால் வரைக்கும் அவங்க என் மாமியார் மாதிரி ஒரு நாள் கூட நடந்துக்கிட்டது கிடையாது. என்னை அவங்களோட மகன் மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. குழந்தைய கழிச்சிடாதமான்னு அவங்க சொன்னப்போ அவங்க முகத்துல அம்மாவோட அன்பும் பாசமும் தான் எனக்கு தெரிஞ்சுது. அது மீறி என்னால் எதுவும் பேச முடியல. ஏன்னா அந்த அன்புக்கு ஆசைப்பட்டுதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு நான் மருமகளா வந்தேன். என் மேலேயே இவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்காங்கன்னா என் குழந்தை மேல எவ்வளோ அன்பு காட்டுவாங்க. கலைக்க மாட்டேன் ராகவன், கண்டிப்பா என் குழந்தைய நான் கலைக்க மாட்டேன். என் குழந்தைய நான் கலைக்க மாட்டேன்.